தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறதா? அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தாங்கள் கூறுவீர்கள். ஆனால் சமீபத்திலே சமீபத்தில் நடந்தது மட்டும் சொல்கிறேன். லண்டன் மாநகரத்தில் இப்போ ஒரு நாலஞ்சு இடத்துல பயங்கரவாதிகள் குண்டு வெடிப்பின் காரணமாக பயங்கரவாதத்திலேயோ அல்லது மதவாதத்திலேயோ சம்பந்தம் இல்லாத, சற்றும் அதற்கு தொடர்பு இல்லாத பொதுமக்கள் ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். அது நியாயமில்லை என்று நான் கருதுகிறேன். அதுவே நீங்கள் கருதுவதாக இருந்தால் ஏன் நமது இந்தியாவில் உள்ள இஸ்லாம் அமைப்புகள் அதை எதிர்த்து எந்த விதமான ஒரு குரலும் கொடுக்கப்படவில்லை என்பதற்கான சரியான ஒரு விரிவான விளக்கத்தை தாங்கள் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
லண்டனில் சமீபத்தில் நடைபெற்ற குண்டு வெடிப்புகளை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், ஏன் அவற்றை கண்டிக்கவில்லை என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். முதலாவதாக, இந்த குண்டு வெடிப்பை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இது அநீதியானது, இது அக்கிரமமானது, இது மனித நேயத்திற்கு எதிரானது, இஸ்லாமிய ஷரியத்திற்கு மாற்றமானது, இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு எதிரானது. ஏனென்றால் இஸ்லாம் மிக தெளிவாக இருக்கிறது. அப்பாவிகளை தாக்குவதற்கு ஒருபோதும் இஸ்லாத்தில் இடமில்லை. இஸ்லாம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறது என்று சொன்னால், போரின் போது, போர் நடைபெறுகிற போது, ஏனென்றால் போரில் வந்து பொதுவாக யாரும் நியாயம் அநியாயம் எல்லாம் பார்க்கறதில்லை. போர் சமயத்தில் போரில் பொய்யே சொல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லையா? போர் சமயத்தில் பொய் கூட சொல்லலாம் என்று சொல்வார்கள். போரிலே கூட குழந்தைகளை தாக்காதீர்கள், முதியவர்களை தாக்காதீர்கள், பெண்களை தாக்காதீர்கள், துறவு மடங்களிலே இருக்கக்கூடிய துறவிகளை தாக்காதீர்கள். துறவின்னா முஸ்லீம் அல்லாதவர் தான், இஸ்லாத்துல துறவரமே கிடையாது. துறவிகளை தாக்காதீர்கள், மரங்களை வெட்டாதீர்கள், கால்நடைகளை அழிக்காதீர்கள் என்றெல்லாம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. கைதிகளாக பிடிபட்டவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள், அவர்களை கட்டி போடாதீர்கள், அவருடைய உடல்களை சித்திரவதை சின்னாபின்னப்படுத்தாதீர்கள். இதெல்லாம் இஸ்லாத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கு. இந்த கோட்பாடுகளை எல்லாம் மீறி சில தீவிரவாதிகள் இந்த பணியை, இந்த வேலையை செய்து முடித்திருக்கிறார்கள். அதனை கண்டிக்கிறோம். அத்தோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் நாம் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீவிரவாதிகளுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் செய்கிற இந்த வேலையினால் இஸ்லாத்திற்கு எந்த நன்மையும் கிடையாது, முஸ்லிம்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது. சொல்ல போனா பாதிப்பு தான்.
இஸ்லாத்திற்கு கெட்ட பெயர், முஸ்லிம்களுக்கு கெட்ட பெயர். இன்றைக்கு இப்பவே ஆரம்பித்து விட்டது. லண்டனிலே பள்ளி வாயில்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. புர்கா அணிந்து கொண்டு போன பெண்களை தாக்கி இருக்கிறார்கள். ஆக இது ஆரம்பம். இது எதில் போய் முடியுமோ என்று சொல்ல முடியாது. ஆக ஒரு சமுதாயம் தீவிரவாதத்தில் ஈடுபடுகிற போது அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. ஆகவே அவர்கள் இஸ்லாத்திற்கு எந்த நன்மையும் அவர்கள் செய்துவிடவில்லை. இது பிரச்சனையினுடைய ஒரு பகுதி. ஆனால் அதே சமயத்தில் இந்த தீவிரவாதத்தை களைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான மூல காரணத்திற்கும் போயாக வேண்டும். வள்ளுவன் சொல்கிறான் அல்லவா, நோய் நாடி நோய் முதல் நாடி. ஆக நோயை பற்றி அறிய வேண்டும், நோயை களைய வேண்டும் என்று சொன்னால் நோய்க்கான மூல காரணத்திற்கு போயாக வேண்டும். ஏன் லண்டன்ல மட்டும் குண்டு வெடிக்குது? ஏன் சுவிட்சர்லாந்தில் வெடிக்கல? இல்லையா? சுவிட்சர்லாந்தில் வெடிக்கல, லண்டன்ல மட்டும் வெடிக்குது, ஸ்பெயின்ல மட்டும் வெடிக்குது, அமெரிக்காவில் மட்டும் வெடிக்குதுன்னா என்ன காரணம்? இவர்கள் செய்கிற அநியாயங்களும் அக்கிரமங்கள். தங்களுக்கு சம்பந்தமில்லாத நாடுகளிலே இந்த வல்லரசுகள் மூக்கை நுழைத்து அந்த மக்களை கொடுமைப்படுத்தி லட்சக்கணக்கான மக்களை கொன்றொழித்து பொருளாதார தடைகளை அவர்கள் மீது விதித்து மிக பெரும் அநியாயத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். ஈராக்குக்கும் இவனுக்கு என்ன சம்பந்தம்? சொன்னாங்க பேரழிவு ஆயுதங்கள் அங்கே இருக்கின்றன என்று. ஒன்றும் கிடையாது, எந்த ஆயுதமும் அங்கே இல்லை, இதுவரையும் கண்டுபிடிக்கல. அந்த நாட்டின் மீது பத்தாண்டு காலம் பொருளாதார தடை விதித்து உலகத்திலேயே இரண்டாவது எண்ணெய் வள நாடாகிய அந்த ஈராக்கிலே சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் மக்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மருந்துகள் இல்லாமல் குழந்தைகள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐம்பது பேருக்காக இவங்க கவலைப்படுறாங்க. கவலைப்படத்தான் செய்யணும், நியாயமான கவலை தான். ஆனால் அங்க ஐம்பது லட்சம் பேர் செத்துருக்கான், ஐம்பது லட்சம் பேர் செத்திருக்கான். அதை பற்றி யாரும் பேசுவதில்லை. உலகம் மௌனமாக இருக்கிறது. உலக நாடுகள் கண்டித்தனவா? அமெரிக்கா என்ற தாதாவுக்கு உலகமே அடிமைப்பட்டு கிடக்கிறது. அவனை கண்டிப்பதற்கு ஆள் இல்லை. ஏன் நமது நாடு கூட கண்டிக்கவில்லை. அமெரிக்கா செய்யக்கூடிய அநியாயங்களை கண்டிக்கவில்லை. மாறாக அவனுக்கு படைக்கு ஆள் அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். துருப்புக்களை அனுப்புவதற்கு அவன் கட்டாயப்படுத்துகிறான், துருப்புக்களை அனுப்பு என்று சொல்கிறான். இவர்கள் அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அக்கிரமம் நடக்குது. சரி, அந்த நாட்டில் உள்ள மக்களாவது கண்டித்தார்களா? அந்த இங்கிலாந்திலே உள்ளவர்கள், அமெரிக்காவில் உள்ளவர்கள் கண்டித்தார்களா? மீண்டும் அவங்கள தான் பதவியில் கொண்டு வச்சிருக்கான். யாரு? அதே புஷ்ஷும் அதே பிளேரும் தான் மீண்டும் பதவிக்கு வந்திருக்கிறார்கள். இதே அமெரிக்க மக்கள் வியட்நாம் போரின் போது நடந்து கொண்ட விதம் என்ன?
அமெரிக்காவை அமெரிக்கர்களே கண்டித்தார்கள். விளைவாக அமெரிக்கா வியட்நாமை விட்டு வெளியேறியது. இன்னைக்கு என்ன நடந்திருக்கிறது? கண்டிக்கல. மாறாக இந்த புஷ்ஷும் பிளேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த குண்டு வெடிப்புக்கும் ஈராக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றான். இந்த குண்டு வெடிப்புக்கும் ஈராக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஈராக்
ஆக அக்கிரமங்களை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லை. தொடர்ந்து நான் அதை செய்வேன் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம் எதிர்வினையை கண்டிக்கிறோம். எதிர்வினையை கண்டிக்கிற போது முதல் வினையை கண்டிக்க வேண்டும். முதல்ல கல் யார் வீசினான்னு பார்க்கணும் இல்லை, நாம திருப்பி கல் வீசணும்னு மட்டும்தான் கண்டிக்கிறோம். முதல் கல்லை வீசியது யார், அதையும் சேர்த்து கண்டிக்க வேண்டும். அதுதான் நியாயமான நீதியான ஒரு முறையாக இருக்க முடியும். ஆகவே உலக மக்கள் எழுந்து இந்த அநியாயத்திற்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். ஒரு ஆன்டி இம்பீரியலிஸ்டிக் மூவ்மெண்ட், உலக ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம் உலக அளவிலே ஆரம்பிக்கப்பட வேண்டும். எப்படி ஒரு காலத்திலே ரெண்டு வல்லரசுகள் மோதிக்கொண்டிருந்த காலத்தில் நான் அலைன் மூவ்மெண்ட், அணிசேரா இயக்கம் என்று ஒன்று ஆரம்பித்தார்களோ, அதுபோன்று இப்போது ஆன்டி இம்பீரியலிஸ்டிக் மூவ்மெண்ட், உலக ஏகாதிபத்திய இயக்கம் என்பதை ஆரம்பித்து உலகிலே உள்ள அத்தனை பேரும் இதற்கு எதிராக, இந்த அமெரிக்காவுக்கும் இந்த இங்கிலாந்திற்கும் எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். அப்போதான் இந்த அநியாயம் நிற்பதற்கு வழி இருக்கிறது. அத்தோடு இந்த அமெரிக்கர்கள் செய்கிற இன்னொரு அநியாயம் என்னவென்று சொன்னால், உலகத்திலே உள்ள எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் துணை போவது இவர்கள்தான். இவர்களுடைய டபுள் ஸ்டாண்டர்ட், இரட்டை நிலை. தங்களது நாட்டில் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார்கள், ஆனால் அரபு நாடுகளிலே உள்ள சர்வாதிகாரிகளுக்கு துணை போவது இவர்கள்தான். இன்றைக்கு அரபு நாட்டில் குண்டு வெடிக்குதுன்னா என்ன காரணம்? சர்வாதிகார ஆட்சி, மன்னர் ஆட்சி, எதேச்சாதிகார ஆட்சி, சுதந்திரம் இல்லை, மக்கள் தங்கள் கருத்துக்களை சொல்ல முடியவில்லை. அமெரிக்கர்களை அரபு மண்ணிலே இறக்கி அரபு இஸ்லாமிய கலாச்சாரமே அங்கு அழிக்கப்படுகிறது. இதனை பார்க்கிற ஒரு இளைஞன் கொதித்து எழுகிறான். ஆகவே அவன் இதில் ஈடுபடுகிறான். ஆகவே நோயை பார்க்கிற போது நோய்க்கான மூல காரணத்திற்கு சென்று பிரச்சனையினுடைய எல்லா வடிவங்களையும் பார்த்து நாம் அணுகுவோமேன்னு சொன்னால் இந்த பயங்கரவாதம் ஒழியும். பயங்கரவாதிகளை மட்டும் நாம் தாக்கி கொண்டிருந்தால் இது ஒழியாது. இந்தியாவிலே உள்ளவர்கள் யாரும் கண்டிக்கவில்லையே என்று ஐயா அவர்கள் கேட்டார்கள். கண்டித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். குறிப்பாக இதை அதிகமாக கண்டிக்க வேண்டும் யார் என்றால் இங்கிலாந்திலே உள்ள முஸ்லிம்கள். ஏன்னா பாதிக்கப்பட்ட அந்த நாடு தானே. அந்த நாட்டிலே உள்ள முஸ்லிம்கள் இதனை வன்மையாக கண்டித்து எல்லா குழுக்களோடும் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து இதனை கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ கண்டிச்சிருக்காங்க.
தினந்தோறும் நீங்கள் இந்து பத்திரிகையை படித்தால் இந்த கண்டிப்புகள் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள்.
இல்லை, அது அவங்க இலங்கை இது இங்கிலாந்தில் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நாம் செய்யலை அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ கேள்வி.
இங்கு உள்ளவரும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
ஆ இல்லை இல்லை ஆமாம்.
இங்கே நடக்கிற போது இங்கே உள்ளவரும் செய்கிறோம். இந்திய மண்ணில் நடக்கிற போது இப்போ அக்ஷர்தாம் கோயிலில் வச்சாங்க குஜராத்தில், இங்கு உள்ளவர்கள் கண்டிக்கத்தான் செய்தோம். பாராளுமன்றத்தை தாக்கினார்கள், இங்குள்ளவர்கள் கண்டிக்கத்தான் செய்தோம். நாம் ஒன்றும் கண்டிக்காமல் இல்லை.